மறைந்து கொண்டிருக்கும் ஒரு வரலாறு திருப்பனமூர் Ramanathaeswarar கோயில். தமிழ்நாட்டின் எண்ணிலடங்கா கிராமங்களின் இதயத் துடிப்பில் பழமையான வரலாறு மௌனமாக காத்திருக்கிறது. அத்தகைய ஒரு இடம்தான் திருப்பனமூர். இங்கே காலத்தின் தூசியால் மூடப்பட்டு இயற்கையின் அடையாளங்களால் மறைக்கப்பட்டு ஒரு சிறப்புமிக்க சிவாலயம் நமக்காக காத்திருக்கிறது. இதுவே பர்வதவர்தினி சமேத Ramanathaeswarar கோவில். பரம்பூர், மகாதேவர், திருவீரமேஸ்வரம் என்ற பல பெயர்களால் வரலாற்று ஏடுகளில் இடம்பெற்ற இந்த தலம் ஒரு காலத்தில் பரிவார தேவதைகளுடன் சிறப்புற்று விளங்கியது. ஆனால் இன்றோ இங்குள்ள அர்த்த மண்டபமும் முகமண்டபமும் மிகவும் சிதைவடைந்துள்ளன. தூண்கள் சாய்ந்த நிலையில் கற்கள் பெயர்ந்து சில பகுதிகள் முற்றிலுமாக இடிந்து விழுந்து கிடக்கின்றன. இந்த ஒவ்வொரு கல்லும் ஒரு கதையைச் சொல்ல ஆசைப்படுவது போல் தோன்றுகிறது. கருவறை மணல் கல்லினால் கட்டப்பட்டுள்ளது. அதன் மேல் நிற்கும் இரு தள விமானம் அது சுதையால் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டிடக்கலையே இதன் பழமையை உறுதிப்படுத்தும் சான்றாக நிற்கிறது. காலம் மறைக்க முனைகிறது. மேலே முழுவதும் இயற்கை தன் பச்சை கம்பளத்தை விரித்திருக்கிறது. செடிகளும் சிறு மரங்களும் இந்த கோவிலின் மீது வளர்ந்து இன்னும் வேகமான சேதத்திற்கு காரணமாகின்றன. இங்கே காணப்படும் இரண்டு ரிஷபங்கள் கவனத்தை ஈர்க்கின்றன. ஒன்று மணல் கல்லினால் ஆனது, இன்னொன்று கருங்கல்லால் செதுக்கப்பட்டது. இவை வெவ்வேறு காலகட்டங்களில் சேர்க்கப்பட்டவையாக இருக்கலாம். இந்த இரண்டு ரிஷபங்களும் இன்றும் அவரின் காவலில் நின்று கொண்டிருக்கின்றன. திருப்பனமூரின் Ramanathaeswarar கோயில் நமது பண்பாட்டு மரபின் ஒரு முக்கிய அங்கம். இது ஒரு கோயில் மட்டுமல்ல, ஒரு வரலாறு. இதை பாதுகாப்பது நமது கடந்த காலத்தின் மீது கொள்ளும் ஒரு பொறுப்பாகவும் உணர்த்துகிறது. இப்படியே விட்டுவிட்டால் இந்த வரலாற்று நினைவுச் சின்னம் சரித்திர பக்கங்களில் மட்டுமே இடம்பெற்றுவிடும். வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். நமது பழமையான கிராமத்து சிவன் கோவில்களை சென்று வாருங்கள். ஏனென்றால் இவற்றை பாதுகாப்பது நமது கடமை, நமது அடுத்த தலைமுறைக்கு ஒரு கடன்.
நான் 1967லேருந்து 67 68லேருந்து பூஜை பண்ணிட்டு இருக்கேன். நடுப்புற அப்பா பண்ணுவார், அப்புறம் மற்றவங்க பண்ணுவாங்க. அப்போ வயசு எனக்கு 11. பிரதோஷம் 2 பிரதோஷம் செய்கிறோம். பௌர்ணமி செய்திருந்தோம். அது போச்சுன்னா நெக்ஸ்ட்டு வந்து மகா சிவராத்திரி செய்வோம். 6 கால பூஜை, 5 வேளை உணவு, அந்தந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி இயன்றதை செய்திருந்தோம்.
ம். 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 ம்.
ஊர் மக்களோடு சேர்ந்து, சரிங்களா? ஒத்துழைப்பு அன்றைக்கி தானே கூட இருக்கும். இன்றைக்கி தான் அவன் அவன் தொழில் பார்க்கறதுக்கு போகிறாங்க.
ஆ.
அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த நேரத்துக்கு அவங்கவுங்க வந்துடுவாங்க, சரிங்களா? இப்படி செய்துட்டுருக்கு. கிட்டத்தட்ட 6 to 7ஆம் நூற்றாண்டு தேவஸ்தானம்.
ம்.
ஆமாம், மகேந்திர நரசிம்ம பல்லவர் பின்னாடி மகேந்திர பல்லவர் காலங்களில் செய்யப்பட்டது இதுதாங்கய்யா?
கல்வெட்டுலாம் எடுத்துட்டேன்.
இல்லை நரசிம்ம பல்லவர் காலங்களில் செய்யப்பட்டதுங்களா ஐயா?
முதலாம் பராந்தக சோழனுடைய காலம், முதலாம் பராந்தக சோழனுடைய காலத்தது.
மகேந்திர சோழன். அப்படியேப்பா.
அதுக்கு முன்னாடி கருவறை ஆயிருக்கு.
அதான் அதுக்கு முன்னாடி கருவறை
கருவறை ஆயிருக்கு. அதுக்கப்புறம் முதலாம் பராந்தக சோழன் காலத்தில் தான் கட்டப்பட்டது.
கட்டப்பட்டது.
சரிங்க, சிவெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் அவர் போய் சேர்ந்தார். அப்புறம் பராந்தக சோழன் சேர்ந்தார். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அது இது இருக்குது, கல்வெட்டு இருக்குது, குறிப்பு இருக்குது. அதெல்லாம் கூட இந்த திருப்பணி துவக்க முன்னாடி பேனர்லாம் வந்துடும்.
ம்.
எல்லாத்துலேயும் இது பண்ணிவிடுவோம்.
அரசு செய்த ஐயா, தனியார்?
அரசு இல்லைம்மா, தனியார் லைனில் தான் நம்ம தான் எங்கன்னா உங்களை மாதிரி ஆளுங்கிட்ட தான் அவங்ககிட்ட நான் பிச்சை எடுத்து செய்யணும், வேறு வழி கிடையாது.
அதுதான் கேட்குறேன். அதை தான் கேட்குறேன். இப்போ நீங்கள் நான் சொந்தமாக நாமளே செஞ்சோம், நீங்களே செஞ்சலாம் செஞ்சிடுறீங்க அதானையா?
சொந்தமாக நான் செய்யலை, அடியாருடைய சம்பந்தமும் இருக்குது, ஆண்டவனுடைய அனுகிரகம் இருந்தால் வழியே எம்மால் செய்யறதுக்கு இயலாது.
இல்லை இல்லை, அதை அடியார் அதான் கேட்குறேன். ஆ இல்லை இப்போ.
இதுக்கெல்லாம் நீங்கள் ஆன்மீக நேயர்களும் அருளாளர்களும் வந்திருக்கணும். இதுவே அழைப்பை வச்சிங்க. அன்றைக்கி தினம் எது இதுவோ இல்லையோ, ஆனால் 21 கார்த்திகை மாதம் 21, 22, 21 ஞாயிற்றுக்கிழமை, 22 திங்கக்கிழமை திருவாதிரை நட்சத்திரம்.
நிச்சயமாய்யா. சிறப்புய்யா.
புரியுதுங்களா? சிவபெருமான் வந்து கிழமையும் திங்கக்கிழமை, சரிங்களா? திருதியை திதின்னு நினைக்கிறேன் அன்றைக்கி, சரிங்களா?
ம் ம்.
அன்றைக்கி தினம் ஆரம்பிக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி சாயங்காலம் வந்து அஷ்டலிங்கத்துக்கு பூஜை, அஷ்டலிங்கம் சாரி அஷ்டநாகத்துக்கு, அஷ்டமா திக்கில் நாகங்கள் இருக்குது.
ஓ. கிருஷ்ணனா. ஆ ஆ.
இதில் வந்து காவல் தெய்வமாக இருக்கிறது எது அப்படின்னா எம்பெருமானுக்கு ராஜநாகம் தான் காவலாக இருக்குதுன்னு உத்தரவு வருது.
சரி சரி. ம் ம்.
அது உண்மையாக பொய்யான்றத ஆன்மீக நேயர்கள் உட்காந்து பார்த்தா தெரிஞ்சுப்பாங்க. நான் சொல்கிறது உண்மையாக பொய்யா அப்படின்னு உட்காந்து பார்த்தா அவங்க தெரிஞ்சுப்பாங்க.
ம் ம். ஆ ஆ. தெரிஞ்சுப்பாங்க.
இது வந்து விளையாட்டு சமாச்சாரம் இல்லை, இதெல்லாம் சொல்கிறதெல்லாம். 6 to 7ஆம் நூற்றாண்டு தேவஸ்தானம் இது. இறைவனுடைய அனுகிரகம் பிரகாரம் சரி, அருளாளருடைய முன்னிலையில் ஏதோ ஒன்று நடந்தால் போதுன்ட்டு நினச்சிட்டு இருக்கேன். அது இறைவன் தான் இறைவியும் தான் கூட்டி வைக்கணும். நம்மக்கிட்ட என்ன இருக்கு? படியால் நம்ம போடானா போகலாம், வாடானா வரலாம், செய்டானா செய்யலாம். அதான் வேணான்னா தள்ளிடுவார் கைத்தை பிடிச்சி கூட. அதுக்கும் நான் சித்தமாக இருக்கேன். புரியுதுங்களா? யாரால் அந்த கிரகம் நல்லபடியாக நடக்கணுமோ அவங்கள சேர்த்துக்கிட்டா போதும். எனக்கு ஆகுடி வந்து நடக்கணும் வேலை.
நடக்கும்.
புளியம்பழம் மாதிரி அது காம்பை பிடிச்சின்னு ஆட்டினா டக டக டகன்னு ஆடும்.
அவ்வளோ
ஓட்டுக்கும் புளியம்பழத்துக்கும் ஒட்டுமானம் இருக்காது. ஆனால் நரம்புக்கும் பழத்துக்கும் பிடிமானம் உண்டு.
இருக்கும்.
அந்த மாதிரி நம்ம இல்லற வாழ்க்கை
குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் இருக்கணும், இல்லாத மாதிரியும் இருக்கணும்.
இருக்கணும். நம்ம வெளியவும் போகணும். குடும்பத்தில் இருக்கிறவனுக்கு எக்ஸாம்பிள் சொன்னது இது.
ம்
இதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, வெளியோ குடும்பத்தில் இருந்துக்கினே வெளியே எதுவுமே இல்லாத இருக்கிறது எதுன்னா விளாம்பழம்.
ம்.
உள்ள பழம் இருக்கும், சுளை இருக்கும், கொட்டை இருக்கும், அடுத்த உற்பத்திக்கு உண்டான வித்து இருக்கும். ஆனால் எதுக்கும் ஒட்டுறவு இருக்காது, ஆடும்
விளாம்பழம் பார்த்துருக்கேன்.
விளாம்பழம்.
ம் ம்.
சரி, அப்புறமா என்ன அப்படி சொல்கிறாங்கன்னா, வெள்ளரி பழம் எல்லாருக்கும் தெரியும், சம்மர் சீசனில் வரும்.
ஆமாம்.
அதை வந்து விரும்பி சாப்பிடக்கூடியது. ஆனால் வெள்ளரி பழத்தை எப்படி அறுக்கிறாங்கன்னு தெரியுங்களா? இப்போது ஏதாவது மாம்பழம் இருக்கும், செங்காயோ இந்த மாதிரி சொல்ல பறித்து வச்சுருவாங்க. இந்த மாதிரி பல காய்களை வந்து கனிகளை வந்து பறித்து வச்சு மூட்டம் போடுவாங்க, இல்லை சுண்ணாம்பு தருவாங்க. செயற்கை முறையில் பழமாயிடும். புரியுதுங்களா? ஆனால் வெள்ளரி பழத்தை செங்காயில் அறுத்தா கெட்டுவிடும்.
ம்.
புரியுதுங்களா? வெள்ளரி பழமென காயம் பிரிஞ்சிட. பழத்தை அந்த தோட்டக்காரன் போய் போட்டோன்னா காம்பு அந்த வெள்ளரி பழத்தை விட்டு தனியாக வந்திருக்கும். ஆனால் எக்கா மட்டும் காம்பு விட்டு நிற்காது பழத்தில். புரியுதுங்களா? இப்போ பூசணிக்காய் எடுத்தோன்னா காம்பு விட்டு நிற்கும். வேறு பழம் வேறு எந்த காயாக எடுத்தாலும் காம்பு விட்டுன்னு இருக்கும். ஆனால் வெள்ளரி பழமென காயம் பிரிஞ்சிட. நம்ம உயிராகப்பட்டது போகும்போது வெள்ளரி பழம் எப்படி பழுத்து குச்சி வேறும் பழம் வேறும் தண்டு வேறும் இது வேறு இருக்க மாதிரி நம்மளுடைய நாணமாகப்பட்டது இருக்கணுன்ற ஆன்மீகம் இருக்கணும். இப்போ 3 பேருக்கும் சொல்லிட்டாரு.
ம்.
புரியுதுங்களா? ஒன்று குடும்பத்தில் இருந்துக்கணும் ஆன்மீகத்தை பற்றி போகலாம், இறைவனை நாடலாம். சரி, குடும்பத்தை விட்டு எட்ட வந்தும் இருக்கலாம். ஆனால் இதே கதின்னு இருந்து எல்லாத்தையும் விட்டுட்டும் இருக்கலாம். உனக்கு எது வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கணும். இதுதான் இருக்கணும்னு நான் சொல்ல வரல. என்ன வினை என்னதல தின்ன பொழுது என்னபடி என்னதினால் எய்தும் எனவறிந்து அன்னவினை அன்னதல தன்ன பொழுது அன்னபடி அன்னதினால் பின்ன மரக்கூட்டும் பிரான் நெஞ்சறி விளக்கும்.